வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் மிக முக்கிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள் நம்ம பார்க்க இருக்கிறோம். புவியியல் பகுதியிலிருந்து இது அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய அரசு துணைத் தேர்வு, அதாவது கடந்த ஆண்டு நடைபெற்ற அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சியடைய தவறியவர்கள் இந்த ஆண்டு கண்டினியூவாக நீங்கள் துணைத் தேர்வு அரசு வைக்குது, அதில் நீங்கள் தேர்ச்சி அடையணும் அப்படின்னா இந்த புவியியல் பகுதியிலேருந்து கேட்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஸோ அதை தான் அந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி ஆறு. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி ஆறு. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது? தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர். ஸோ ஃபஸ்ட் லெசன்லேருந்து நம்ம கொஸ்டின் வித் ஆன்சர் பார்த்துருக்கோம் புவியியல் பகுதியில். இரண்டாவது பாடம் புவியியலில் ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு சம மழை கோடுகள். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு சம மழைக்கோடு. இந்தியாவின் காலநிலை டேஸாக பயிரிடப்பட்டுள்ளது. அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. சரிங்களா? சேசாலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். சேசாலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். பருவக்காற்று காடுகள் இவ்வாறு பெயரிடப்பட்டுள்ளது. இலையுதிர் காடுகள். பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க, இலையுதிர் காடுகள். யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எது? கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். இதுக்கு பதில் கட்ச். சரிங்களா? ரெண்டாவது பாடத்தில் ஏழாவது கேள்வி இது. ஸோ அடுத்து நம்ம மூணாவது பாடம் பார்க்க இருக்கிறோம் புவியியல் பகுதியில். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி. டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. செம்மண். அடுத்து ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வண்டல் மண், அடிக்கடி கேட்டிருக்காங்க. கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பருத்தி மண். சரிங்களா? இந்தியாவில் தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். இது ரிப்பீட்டட் பப்ளிக் கொஸ்டின். இந்தியாவில் தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். இதே மாதிரி வெள்ளி இலைப்பயிர் என அழைக்கப்படுவது பருத்தி. வெள்ளி இலைப்பயிர்னா பருத்தி, தங்க இழைப்பயிர் அப்படின்னா சணல். மறந்துடக்கூடாது, ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா பக்ரானங்கல் அணை. இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ரானங்கல் அணை. அதே நேரத்தில் டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர், பருத்தி. டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர் பருத்தி. எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ புக் பேக் கொஷினை ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள் இதெல்லாம். ஸோ நாலாவது பாடம் பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஸ் கார்பன். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். அடிக்கடி கேட்பாங்க இந்த கேள்வி. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். ரிப்பீட்டட் கொஸ்டின், பப்ளிக் கொஸ்டின் இது. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயமுத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயமுத்தூர். சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது கனிம படிவுகள். ஸோ 4 பாடத்தினுடைய ஒரு மதிப்பெண் வினாக்களை நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ அஞ்சாவது பாடம் அடுத்து பார்க்க இருக்கிறோம். பின்னடையும் பருவக்காற்று டேஸிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது, வங்கக்கடல். சரிங்களா? அதே மாதிரி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கிடையே காணப்படும் பீடபூமி கோயமுத்தூர் பீடபூமி, ரொம்ப முக்கியமானது. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் உள்ள உயரமான சிகரம் டேஸ் ஆகும், சோலைக்கரடு, ரொம்ப முக்கியமானது. டேஸ் தமிழ்நாட்டின் மாநில விலங்கு ஆகும், நீலகிரி வரையாடு. ஸோ மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 பாடங்கள் பார்த்தாச்சு. சரிங்களா? இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவேரி டெல்டா. தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறுதானியங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை 4 மற்றும் 15. பெரிய துறைமுகங்கள், சாரி, பெரிய துறைமுகங்கள் 3, சிறிய துறைமுகங்கள் 15. ஸோ 3 மற்றும் 15 தான் சரியான பதில். சாத்தனூர் அணை டேஸ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது, தென்பெண்ணை. ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க. புவியியல் பகுதியில் இதை படித்தாலே ஓரளவுக்கு அதிக மதிப்பெண்களை நீங்கள் வாங்க முடியும். ஸோ தேர்வில் வெற்றி பெறுங்கள், அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். கண்டினியூ நம்முடைய சேனலை பாருங்கள். அடுத்த பதிவு நம்ம குடிமையியல் பகுதியிலிருந்து ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.